வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி எல்லாம் முடிஞ்சு ஒரு வாரம் அப்படி இப்படின்னு ரெஸ்ட்டுக்கு போய் இப்போ தீபாவளிக்கு முன்னாடி கொடுத்தவங்க துணியெல்லாம் வந்து கேட்க வந்துட்டாங்க. அதனால் எனக்கு ஒரே ப்ரெஷராக போச்சு. இப்போ வந்து இன்றைக்கி நான் எந்த வேலையும் செய்யலை, தைக்கிறது வேலை மட்டும்தான் இன்றைக்கி வச்சுக்கிட்டேன் தவிர வேறு எந்த வேலையும் நான் செய்யலை. ஏன்னா வந்து அவசரமாக கேட்க வந்துட்டாங்க. அங்கே கொடுக்கும்போது வந்து தீபாவளிக்கு முன்னாடியே கொடுத்துட்டாங்க. அதில் பண்டிகை துணி மட்டும் அவங்களுக்கு தைச்சி கொடுத்துட்டு மிச்சத்தை வச்சுருந்தேன். பார்த்தா இன்றைக்கி சாயங்காலமே வேணும், இன்னொருத்தர் வந்து நாளைக்கே வேணும் அப்படின்னாங்க. அதனால் அவங்களுக்கு வருஷப்படி எப்படி கொடுக்கணுமோ அப்படி முடிவு பண்ணிட்டேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீட்டு வேலை எந்த வேலையும் செய்யாமல் இதுலேயே உக்காந்தாதான் செய்ய முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இன்றைக்கி இந்த ப்ளவுஸு தான், இப்போ இந்த ப்ளவுஸ் தான் ட்ரெண்டிங். இது எல்லாத்துக்குமே தெரியும், நிறையா பேர் இப்போ இதையே தான் போட்டுட்ருக்காங்க. இதுலேயே பல மாடல் வருது. அது இதுதான் ஃபஸ்ட்டு வந்தது. இதுதான் நிறையா பேர் இப்போது விரும்பி போடுறது. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா எழுபது பாயிண்ட்டு தான் இருக்கும். நல்லா வந்து இப்போ என்னுடைய அளவுக்கெல்லாம் இது வந்து பத்தாது இந்த ப்ளவுஸ் எல்லாம். இது வந்து சின்ன முப்பத்தெட்டு முப்பத்தஞ்சு இன்ச்சு நாற்பது இன்ச்சுக்குள்ளே இருக்கவங்க நாற்பது வரைக்கும் மட்டும்தான் இது வந்து இந்த ப்ளவுஸ் பத்தும். அதுக்கே நிறைய ஒட்டு போடணும். இப்போ இவங்க கொடுக்குறது மட்டும் இல்லாமல் பத்தாத துணி அந்த வந்து கரெக்ட் பண்ணி தைக்கிறது தான் பெரிய வேலை எனக்கு. இது வந்து ஒரு ப்ளவுஸ் தைக்கிற நேரத்தில் மூணு ப்ளவுஸ் தைச்சிடலாம், அந்த அளவுக்கு டைம் எடுத்துக்கும். இது வந்து த லைனிங் எடுத்துகிட்டு வந்து தண்ணியில் போட்டு அதை காய வச்சு அயன் பண்ணி அப்புறம் கட் பண்ணி அது ஜாயிண்ட் நிறைய ஜாயிண்ட் வரும். மெயினாக கைக்கு வரும், அப்புறம் பார்த்தீங்கன்னா முன் பீஸுக்கு வரும். இந்த மாதிரி கஷ்டப்பட்டு இதெல்லாம் தைச்சி கொடுக்கணும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய டைம் எடுக்கும். இந்த கைக்கு மட்டும் பாருங்கள், இது வந்து இந்த முக்கால் கைக்கு மட்டும்தான் வரும். அந்த கீழெல்லாம் ஜாயிண்ட்டு கொடுக்கணும். இப்போ அந்த லைனிங் துணி வைக்கும்போது உங்களுக்கு தெரியும் அது எந்த அளவுக்கு நம்ம ஜாயிண்ட்டு கொடுக்கணும்னு, அந்த அளவுக்கு துணி வேணும். அதனால் இதுக்கு டைம் சரியாக போயிடுன்னு இன்றைக்கி மாவு அரைச்சி வச்சுக்கிட்டால் நமக்கு அதுக்கு டைம் சரியாக போயிடுது. இட்லி தோசைன்னு ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். சாப்பாடு செஞ்சானா குழம்பு பொரியல் ரசம்னு வைக்கணும். அதனால் நான் டக்குன்னு வேலை முடியணுமேன்ட்டு இது உக்காந்து அரை நாளில் தைச்சி கொடுத்துட்டேன். ஏன்னா இந்த துணி வந்து அவ்வளோ வேலை வாங்கும். கஸ்டமர் இப்படி தான் வந்து கொடுப்பாங்க. நாம் வந்து அது ஒவ்வொன்றும் வந்து பிரித்து பார்த்துட்டு இது இந்த துணி வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எல்லா மாடலும் எவ்வளோ ரேட் எடுத்துக்கினாலும் சரி, இதில் எழுநூறுபா வரைக்கும் கூட இருக்குது. அந் எந்த எவ்வளோ எடுத்தாலும் அந்த ப்ளவுஸுக்கு வந்து இந்த கைக்கு வந்து இந்த அளவு தான் வரும். அதனால் நம்ம அதை தைக்கிறவங்க நல்லா தைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா ஜாயிண்ட்டு போட்டு எப்படி வந்து இது வந்து சாதா கட்டெல்லாம் போட சாதா கட்டு தான் போட முடியும். கிராஸ் கட்டுலாம் போட்டிங்கன்னா துணி பத்தாது, இவ்வளோ தான் இருக்கும். இதுலேயே பட்டி வைக்கணும், கைக்கு ஜாயிண்ட்டு கொடுக்கணும், எல்லாத்துக்கும் இந்த இந்த ஓரத்தில் இருக்க பார்த்தீங்களா இந்த துணி தான். அதனால் இதுவே ஓவர் டென்ஷனாக இருக்கும். இன்றைக்கி ஊருக்கு நாம் தான் ஊருக்கு போகிறோன்னு பார்த்தா அவங்களும் நாங்களும் ஊருக்கு போகிறோம் இன்றைக்கி சாயங்காலமே வேணும்னுட்டாங்க. அதனால் உட்காந்து தைக்க ஆரம்பிச்சிட்டேன். இதில் பாருங்கள், ஏன்னா போனியில் நூல் போட்டு வச்சுருக்குன்னு நினைக்காதீங்க, இது ஓட்டை விழுந்து போச்சு இந்த போனி. அதனால் இது நூல் கண்டு போட்டு வச்சுட்டேன். இவ்வளோ நூல் கண்டு இருக்குது, இவ்வளோ நூல் கண்டு இருந்து தேவையான கலர் இருக்காது. இவ்வளோ இருக்குது பாருங்கள். இதில் இருக்கும் ஒரு நூறு ஐநூறு கண்டு இருக்கும், அந்த அளவுக்கு இருக்குது நூல். ஆனால் வந்து பாருங்கள், தேவையானது இருக்காது. இதனால் நான் ஊருக்கு போகும்போதும் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸில் இருக்கிறது எனக்கு இது வரைக்கும் நாலு கலர் செட் ஆகி போச்சு. அதுவும் பாருங்கள் மேட்ச் கரெக்டாக வரல. மூணு கலர் இருக்குது அதில் மெரூனில், எந்த கலரும் செட் ஆகலை. இதில் வந்து எப்படி தெரியுங்களா, இருக்கிறது பன்னெண்டு கலர் தான்பாங்க. ஆனால் நூலில் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த லைனிங் ப்ளவுஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கலர் இருக்கும். இது எப்படி வந்து பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டுக்க வச்சு பார்க்கும்போது கலர் வந்து நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். அதே ஒரு நூலாக எடுத்து வச்சு பார்க்கும்போது கலர் கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்படி தான் வந்து நூல் கடையிலலாம் நம்ம வாங்குவோம். அப்படி பார்த்து அதை கரெக்ட் பண்ணி பார்க்கும்போது கரெக்டாக இருந்துச்சு. இதுதான் இப்போ இது பார்த்திங்கன்னா பாருங்கள், அவ்வளோ தெரியல. ஆனால் தனியாக பார்க்கும்போது இந்த நூல் கண்டு மட்டும் டார்க்காக வேறு கலர் இருக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க, உக்காந்துட்டு தைக்க ஆரம்பிச்சிட்டேன். இது மட்டும் இல்லாமல் இது வந்து சாரீ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நழுவி நழுவிட்டு போகும். இது வந்து ஒரு மாதிரி சிப்பான் சேலை தானுங்களே. இது காட்டனுன்னா ஒரு மணி நேரத்தில் போதும், டக்குன்னு தைச்சிடலாம். இப்போ பாருங்கள், எப்படியோ ஒட்டு போட்டு ஒரு வழியாக எல்லாம் வந்து தைச்சாச்சு. தெ தைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த ப்ளவுஸ் எல்லாம். பார்த்தீங்கன்னா கைக்கு மட்டும் டிசைன் கொடுத்துருப்பாங்க. இதுதான் எல்லோரும் விரும்பி இன்றைக்கெல்லாம் நிறைய இப்போ ஒரு வருஷமாக இதுதான் ட்ரெண்டிங்கில் இருக்குது. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக தைச்சாச்சுன்ட்டு. இது வந்து முக்கால் கை அந்த டிசைன் கொடுத்த வரைக்கும் ஹாஃப் கை போடுறவங்க கூட இந்த டிசைன் இருக்கிற வரைக்கும் போட்டுக்குவாங்க. இந்த டிசைன் வர்ற வரைக்கும் நம்ம கைக்கு வெட்டிக்கணும். அவ்வளோதாங்க, தைச்சி முடிச்சிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் வந்து அவங்க ரெடிமேட் ப்ளவுஸ் எடுத்திருந்தாங்க. அது ஒரு ஆல்டேஷனுக்காக கொடுத்துருந்தாங்க. அந்த ப்ளவுஸும் சூப்பராக இருந்துச்சு. இதுவும் அதுக்கு சேர்ந்த மாதிரி சேலை தான். இதுவும் சமிக்கியாக இருக்கும். அப்படியே கொட்டுது. அந்த அந்த ஒரு சமிக்கி மாதிரி தூள் மாதிரி போட்டிருக்காங்க. வீடு பூரா அப்படியே மின்னு மின்னுன்னு மின்னிக்கிட்டு இருந்துச்சு. பார்க்கவே நல்லா இருந்தது. இப்போ இந்த ப்ளவுஸ் பாருங்கள், இது ரெடிமேட் ப்ளவுஸு, சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. இதெல்லாம் இப்போது இந்த மாதிரியும் வாங்கிக்கிறாங்க. இந்த கலருக்கு இது இந்த ப்ளூ கலரும் கிரேவுக்கும் ப்ளூ தான் சூப்பராக இருக்கும். இது வந்து பிரின்சஸ் கட்டு. அவங்க முன்னாடி கழுத்து வந்து ரொம்ப இறக்கமாக இருக்கிறதுனால அது ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணி எக்ஸ்ட்ரா தையலெல்லாம் போட்டு கொடுக்க சொன்னாங்க. அதுக்கும் எனக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிச்சு. எல்லாம் வந்து முன்னாடி ஜாயிண்டெல்லாம் பண்ணி கொடுத்தேன் கழுத்துக்கு. இது பின்னாடி பாருங்கள், ஓவல் ஷேப்பில் கொடுத்து அதுக்கு பவு கொடுத்து நல்லா இருந்தது ப்ளவுஸ் பார்க்கவே. பிரின்சஸ் கட்டும் முன்னாடி பேக் பட்டன் இது போல தான். இதுக்கும் இந்த ரெண்டு முடிச்சு கொடுக்குறவே எனக்கு ஒரு நாள் சரியாக போயிடுச்சுங்க. அவ்வளோதான். ஊர்லேருந்து வந்து இப்படி தான் அவங்க அவசரமாக கேட்கும்போது தான் நமக்கு வேலை ஆகும். இல்லைன்னா அப்புறம் தைச்சி கொடுத்துக்கலாம், அப்புறம் தைச்சி தைச்சி கொடுத்துக்கலான்னு நம்ம டைம் போயிட்டே இருக்கும். அவ்வளோதாங்க, இன்றைக்கி இப்படி தான் வீடியோ போச்சு. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். பாய்.